في كلامه القديم الفرقان المجيد: إنما الحياة الدنيا لهو ولعب. صدق الله المولانا. மேலான அல்லாஹ் நல்லடியார்களே, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சபையில் வீற்றிருக்கிற போது ஒரு மனிதர் கடந்து போனார். நபிகள் பெருமானார், இவர் யார், இவர் பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படின்னு கேட்டாங்க. சஹாபிகள் சொன்னார்கள், இவர் அவ்வளோ முக்கியமான நபர் ஒன்றும் இல்லை, இவர் யார்ட்டையும் பெண்ணு கேட்டால் பெண்ணெல்லாம் தரமாட்டாங்க, இவரை பற்றிய அவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான கருத்து எதுவும் இல்லை, இவர் ஊரில் இருந்தாலும் இல்லாட்டி இவரை விசாரிக்கிறதுக்கெல்லாம் ஆள் கிடையாது, சாதாரணமான மனுஷன் அப்படின்னு சொன்னாங்க. இவர் யாருக்காவது ரெக்கமெண்ட் பண்ணாக்கா அந்த பரிந்துரை யாரும் ஏற்றுக்கிற மாட்டாங்க. அப்படி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியாக இருந்தார்கள். இன்னொருத்தர் போனார், இவரை பற்றி சொல்லுங்கன்னு கேட்டாங்க. இவர் முக்கியமான நபர், இவர் யாருக்காவது பரிந்துரை செய்தால் உடனே ஏற்றுக்குருவாங்க, எங்கேயாவது பெண்ணு கேட்டால் உடனே கொடுத்துருவாங்க என்று அவருடைய முக்கியத்துவத்தை பற்றி பேசினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவரை விட முந்தியவர் போல இந்த பூமி முழுக்க நிறைந்திருக்க வேண்டும் அப்படின்னு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் அதை விரும்புகிறான் அப்படின்னு சொன்னார், குறிப்பிட்டார். இங்கே நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், மார்க்கம் ஆடம்பரத்தையும் படோபடத்தையும் வீண் விரயங்களை எல்லா நிலைகளிலுமே ஆதரிக்கவில்லை. ஒரு மனிதன் எளிமையாக இருக்கின்றானா, அல் பதாலத்து மினல் ஈமான் என்றார்கள். எளிமை என்பது ஈமானில் கட்டுப்பட்டதுன்னு சொன்னாங்க. எப்போதும் சொல், செயல், நடைமுறைகள், வாழ்வில் அத்தனை விஷயங்களிலும் எளிமையை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைபிடித்தார்கள் என்பது மட்டுமல்ல, அந்த சஹாபிய பெருமக்களுக்கு எளிமையை ரொம்ப போதிச்சாங்க. சஹாபிகள் கடைசி நேரத்தில் மௌத்துக்கு முன்னாடி அழுதுருக்குறாங்க. சக்கராத்து ஹாலுக்கு முன்னால அவனை விசாரிக்கும் போது அழுவார்கள். அதில் அழுத காரணங்களை எல்லாம் நாம் அலசி பார்க்கிற போது பெரிய பெரிய சஹாபிகள் சில பேர் அழுதிருந்தார்கள். சல்மான் பாரசி ரலியல்லாஹு அவர்கள் கடைசி நேரத்தில் அவரை விசாரிக்க வந்தபோது அழுது கொண்டிருக்கிறார். சஹாபிகள்லாம் ஆறுதல் சொல்றாங்க, ஏன் கவலைப்படுறீங்க, நீங்க ரசூலுல்லாவுடனே இருந்தீங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்க சுப செய்திலாம் உங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க, நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க, எதுக்கு அழுகுறீங்க அப்படின்னு சொன்னப்போ சொன்னார்கள், உலகம் என்னை விட்டு போக போகுதேன்னு நினைச்ச அழுகலை, ஆகிரத்து போய் சேர போறோமேன்ற வெறுப்பினால் நான் அழுகலை, உலகத்தின் இன்பம் நம்மை விட்டு முடிய போகிறதே என்ற நினைவுக்காக வேண்டி என் அழுகை வரவில்லை. ஏன் அழுகிறேன் தெரியுமா? ரசூலுல்லாட்ட ஒரு ஒப்பந்தம் பண்ணியிருந்தேன், அந்த ஒப்பந்தத்தை முழுமையாக நிறைவேற்ற முடியலையே நினைச்சு நான் அழுகுறேன். என்ன ஒப்பந்தம்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு காலம் வரும், எல்லாருக்கும் காசு பணம் கூடிரும், சொத்து சுகங்கள்லாம் கூடும். அந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு பணிவிடைக்கு ஒரு ஆளும் பயணம் செய்யறதுக்கு ஒரு ஒட்டகமோ குதிரையோ இருந்தால் போதும், அதை தாண்டி வேற எதையும் நீங்கள் உலகத்தில் வச்சுக்க கூடாதுன்னு ரசூல்லா சொன்னாங்க. நானும் அப்படி எளிமையாக இருப்பேன்னு சொன்னேன். ஆனால் நடக்க நிலைமை அப்படி இருக்கவில்லை. வந்த காசு பணங்களை சேர்த்து வைத்து விட்டு எவ்வளவு பணங்காசுகளை வச்சுட்டு நான் மௌத்தா போறேனே, இதை நினைத்து அழுகிறேன் அப்படின்னு சல்மான் ஃபார்சி ரதி எல்லாம் சொன்னார்கள். எவ்வளவுதான் அப்படி வச்சுட்டு போயிட்டாங்க, ட்ரில்லியன் பிரில்லியன் கணக்கான்னு பார்த்தா இருபது திருகங்கள் காசு, இருபது திருகம் அவ்வளோதான் இருந்துச்சு அவங்கள்ட்ட. அதை வச்சுட்டு போகிறத நினைச்சு நான் வருத்தப்படுறேன்னு சல்மான் ஃபார்சி ரதி எல்லாம் கவலை கொண்டார்கள் என்றார். பல சஹாபிகளுடைய கடைசி நேரத்தில் இந்த மன எண்ண ஓட்டங்கள் இருந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களிடத்தில் எளிமையாக வாழ்வதற்கு எங்களிடத்தில் கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் கால ஓட்டங்கள் எங்களுக்கு பல போர்களங்கள், கனிமத்து பொருட்களுடைய பங்கீடுகள், பல இடங்களிலிருந்து எங்களுக்கு பங்கு வைத்து தரப்பட்ட செல்வங்கள் எங்களை பணமிக்கவர்களாக ஆக்கியிருக்கிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடத்தில் பையத்து செய்தது எளிமையை பற்றி என்று சஹாபிகள் குறிப்பிட்டார்கள். யார்கிட்டையும் எதையும் கேட்காதீங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் ஒரு ஒப்பந்தம் சஹாபிகள்கிட்ட. எந்த அளவுக்கு இருந்தாங்கன்னா, குதிரையில போகும்போது சாட்டை கீழே விழுந்துரும், கீழே நிற்கிறாள்கிட்ட எடுத்து கொடுங்கன்னு சொல்லலாம், இல்லை அவங்களே இறங்கி எடுத்துக்கிடுவாங்க. இந்த அளவிற்கு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிய பெருமக்களுக்கு எளிமையை அவர்களுடைய வாழ்க்கையிலே நிலைநாட்டினார்கள். இந்த உலகத்தினுடைய பல்வேறு சூழல்களில் இருந்து அவர்களை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கி ஆகிரத்தின் நிலையான தன்மையை பற்றி விளக்கி கொண்டே இருப்பார்கள். ஆபிரி சபீல் குன் கரீபன் அவ ஆபிரி சபீல், நீ ஒரு ஏழையைப் போல உலகத்திலே வாழ், அல்லது ஆபிரி சபீல் ஒரு பயணியை போல இந்த உலகத்திலே வாழ். ஒரு மரத்தின் நிழலுக்கு கீழே இருப்பவர் எவ்வளவு நேரம் இருப்பார்? ஒரு பயணத்துல போய்கிட்டு இருக்காரு, வெயிலுக்கு வந்து ஒரு மரத்துக்கு கீழே நின்றார்னா எவ்வளவு நேரம் நிற்பார்? அந்த நிழலின் நேரம்தான் நீ உலகம், மறு உலகத்தை கவனித்து ஒரு கடலிலே கொண்டு போய் உங்கள் கைகளை நினைக்கிறீர்கள்.
அது என்ன கொண்டு வரும், அந்த விரலுக்குள் எவ்வளவு ஒட்டி இருக்கும், அதுதான் இந்த உலகம். கடல் போன்றது ஆகிரத்தின் தன்மை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிகளுக்கு உலகத்தினுடைய பற்றின்மையை மிகச் சிறப்பாக போதித்துக் கொண்டே இருந்தார்கள். எங்க போனாலும் ஒரு உதாரணம் பார்ப்பாங்க. செத்து போய் ஒரு ஆடு கிடந்துச்சு. ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, இந்த ஆட்டுக்கு சொந்தக்காரனிடம் இதுக்கு ஏதாவது மரியாதை இருக்கிறதா என்று கேட்டார்கள். மரியாதை இல்லாதனால தானே தூக்கி குப்பையில போட்டிருக்கிறாரு அப்படின்னு சஹாபிகள் சொல்லி அதை பற்றி பேசிய போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆம், அப்படித்தான், எப்படி ஆட்டுக்கு சொந்தக்காரனிடம் இந்த ஆட்டுக்கு எந்த மரியாதை இல்லையோ தூக்கி எறிந்து விட்டானோ, அதுபோல உலகத்தை படைத்த அல்லாஹ் இந்த உலகத்தின் மீது எந்த மரியாதையும் வைக்கல. கொசுவின் ரக்க அளவுக்கு கூட இந்த உலகத்தை அல்லாஹ் மதிக்கல. அப்படி மதித்திருந்தால், இந்த உலகம் முக்கியமானது நல்லா நினைத்திருந்தால் இங்கு வாழ்பவர்கள் அத்தனை பேரும் அவனை ஏற்றிருக்க வேண்டும் என்று எண்ணுவான். அவனை மறுப்பவர்களுக்கு ஒரு மிடர் தண்ணீர் கூட கிடைக்காது. ஆனா இந்த உலகத்துல அல்லாஹ் கொசுவின் ரெக்கை அளவுக்கு கூட உலகத்தை மதிக்கவில்லை என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி, ஒரு மூமினை பொறுத்த அளவுக்கு அத்துன்யா அஸ்ஸிஜ்னுல் மூமின், ஒரு மூமினை பொறுத்த அளவுக்கு இந்த உலகம் ஒரு சிறைச்சாலை போல. சிறைச்சாலைனா இஷ்டத்துக்கு இருக்க முடியாது, கட்டுப்பாட்டோடு தான் இருக்க முடியும், சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு இருக்க வேண்டும். அது போன்ற ஒரு வாழ்க்கையை உலகத்திலே வாழ வேண்டும். அல் ஜன்னத்து அத்துன்யா சிஜ்னுல் மூமின் ஜன்னத்துல் காஃபிர். மறுப்பாளர்களை பொறுத்தளவுக்கு இந்த உலகம் இங்கேயே எல்லாம் தரப்படும், இதற்குரிய தண்டனைகள் கணக்கில் வந்து கொண்டே இருக்கும் மறு உலகத்துக்கு. மூமினை பொறுத்த அளவுக்கு இந்த உலகம் சிறைச்சாலை, அத்தனை விஷயங்களும் நன்மையாக எழுதப்பட்டு கொண்டே இருக்கும். இங்கே சவாபுகள் எழுதப்படும் சிறைச்சாலை என்பதால் ஒரு மூமினுடைய வாழ்க்கையில் இங்கு தண்டனைகள் பதிவு செய்யப்படும். காரணம் அவர்களுக்கு இது சொர்க்கம் என்பதாலே. எனவே ஒரு சிறைச்சாலையின் வாழ்க்கையை போல ஒரு மூமினுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று சொன்னால் எந்த அளவிற்கு எளிமையை நபி அவர்கள் போதிக்கிறார்கள் என்பதை இந்த ஹதீசுகளிலே நாம் புரிந்து கொள்ளுகின்றோம். எளிமை என்பது வேறு, துறவரம் என்பது வேறு. எல்லாத்தையும் விட்டுட்டு போகிறதல்ல. இலாத்துல் மால், பொருளை சம்பாதிக்கிறது இல்லை, வியாபாரத்தை விட்டுறது, தொழிலை விட்டுறது, இதற்கு பேர் அல்ல ஜுஹுத் என்பது. என்னம்மா ஜுஹுத்? ஜுஹுதுனா என்ன? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், உன்னிடத்துல இருக்கிறதை விட அல்லாஹ்விடத்துல இருக்கிறது சிறந்ததுன்னு நினைக்கிறதுக்கு பேரு ஜுஹுது. அல்லாஹ்விடம் எதை வைத்திருக்கிறான் அது மேலானதுன்னு நினைக்கணும். இந்த உலகம், உலகத்தில் நாம் பெற்றிருக்கிற செல்வம் செல்வாக்கு எல்லாம் அழிந்து போகக்கூடியது என்பதை புரிந்து வாழ்வதற்கு பெயர் ஜுஹுது என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட எளிமையான பண்பையை, துறவரம் என்கின்ற அந்த சிந்தனையை ஊட்டக்கூடிய பற்றில்லாத பண்பை வளர்த்து கொள்ளுகின்ற நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி.